ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாலிங்கம் வந்து பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது புவனேஸ்வரி இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே பத்மாவும் பார்வதியும் வந்து சரி மாப்பிள்ளை கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டூப்ளிகேட் மாப்பிள்ளையும் வந்து அவங்க வர சொல்லவும் அவங்களும் வராங்க. சொல்லுங்கள் மேடம், என்ன திடீர்னு கூப்பிட்டுருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து பத்மா தன்னோட திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. இது கெட்டதுமே அந்த மாப்பிள்ளையும் சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது தாலி செய்கிற ஃபங்க்ஷன் அன்னைக்கே வந்து சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு அந்த திட்டத்தை வந்து அவங்க சொல்கிறவும் இதை கெட்டதுமே வந்து மாப்பிள்ளை அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் வந்து அதை வெளிக்காட்டிக்காம அவங்க சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாயா கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லவும் மாயா அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, அவங்க அந்த அளவுக்கு போயிட்டாங்களா, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மாப்பிள்ளை வந்து கேட்டுட்டு இருக்கும்போது சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து கதிரை வந்து சந்திச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. மாயா பார்த்தோம்னா தனாகிட்டையும் கதிரைக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே மாயா இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு, அத்தை இந்த அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா மாயா வந்து ஒரு திட்டத்தை சொல்கிறாங்க. அதுபடி அப்போ அந்த மாப்பிள்ளையை வந்து தனாவோட வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளையும் வராங்க. சொல்லுங்கள் மேடம், என்ன விஷயமா என்ன வர சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அந்த மாப்பிள்ளை கேட்கும் போது அப்போ மாயா வந்து ஒரு திட்டத்தை சொல்கிறாங்க. உங்களை இந்த மாதிரிக்கு நாங்கள் மறைச்சி வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் அப்படி வைக்கிறதுனால இப்போ அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் மகாலிங்கத்துக்கு இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணணும், அதாவது தன்னை வந்து புவனேஸ்வரி தான் இப்படி மறைச்சி வச்சிருக்கிறா அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அந்த மாப்பிள்ளையும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா போட்ட திட்டப்படியே மாப்பிள்ளையை வந்து ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணவும் சொல்லுங்க எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு மகாலிங்கம் கேட்கும்போது சார் என்னை வந்து இப்படி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மகாலிங்கம் அதிர்ச்சியோட கேட்குறாங்க. ஐயோ என்னை போட்டு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அம்மா உங்களை யார் இந்த மாதிரிக்கு தூக்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற யாரும் கிடையாது புவனேஸ்வரி தான் அப்படிங்கிறாங்க. என்னது புவனேஸ்வரியா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அதிர்ச்சி அடையவும் ஆமா சார் அவங்க தான் என்னை இப்படி தூக்கிட்டாங்க அப்படிங்கும்போது எதுக்காக அவங்க தூக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் தூக்குனாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது இல்லை அவங்க வந்து ஃபோன் பேசுனாங்க, அதை வச்சு தான் நான் அந்த மாதிரிக்கு பேசுகிறேன், அது மட்டும் இல்லாமல் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அவங்கக்கிட்ட இருந்து, நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுனதான் நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு அந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து சீனாவுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லவும் சொல்லிட்டு இருக்கும்போதே ஐயோ என்னை அடிக்காதீங்க, ஃபோன் பேசுகிறத நீங்கள் பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து ஃபோனை கட் பண்ணுற மாதிரிக்கு இருக்குது. இதை கெட்டதுமே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த புவனேஸ்வரி கடைசியில் நம்மளுக்கே ஆப்பு வச்சுட்டாளா என்ன, அந்த மாப்பிள்ளையை தூக்கி என் பொண்ணுக்கு நடக்கக்கூடிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டாளா, அவ தானே அந்த திட்டத்தை போட்டு கொடுத்தா, அப்ப எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்றானே தெரியல அப்படின்னு மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மாவுக்கு ஃபோன் பண்ணவும் உடனே பத்மாவும் வந்து மகாலிங்கத்தை பார்க்கறதுக்காக வராங்க.
என்ன சம்பந்தி, எதுக்காக ஃபோன் பண்ணி அர்ஜென்டா என்ன வர சொன்னீங்க அப்படிங்கவும், உங்களுக்கு விஷயம் தெரியுமா, மாப்பிள்ளையே அந்த புவனேஸ்வரி தூக்கிட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது கூட பார்வதியும் வந்திருக்கிறாங்க. அப்ப பார்வதி கேட்குறாங்க, என்ன மாமா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா, மாப்பிள்ளை எதுக்காக தூக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தை போட்டு கொடுத்ததே வந்து புவனேஸ்வரி தானே சொன்னீங்களா, அப்படி இருக்கும்போது எதுக்காக மாப்பிள்ளைய தூக்கணும் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு, அவளே திட்டத்தையும் போட்டு கொடுத்துட்டு அவளே மாப்பிள்ளையும் தூக்கியிருக்கிறானா, அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப மகாலிங்கத்துக்கு வந்து தோணுது, ஒருவேளை நம்ம மொட்டை கடிதாசி போட்டோம்ல அதை வந்து இந்த புவனேஸ்வரி கண்டுபிடிச்சிருப்பாளோ, அதுக்காக தான் நம்ம பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இந்த மாப்பிள்ளையை தூக்கியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அவங்களுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப பத்மா கேக்குறாங்க, என்ன சம்பந்தி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்ல சம்பந்தி அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. அம்மா இப்ப என்ன பண்றதுக்கு, மாப்பிள்ளை வந்தா மட்டும்தானே நம்ம நினைச்ச மாதிரிக்கு உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும், இப்ப என்ன பண்றதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு, எதுக்காக அந்த புவனேஸ்வரி இப்படி பண்ணுனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படி நம்ம திட்டம் அப்படின்னு சொல்லவும் தனாவும் கதிரும் வந்து கிளாப் பண்றாங்க. மாயா நீ இந்த அளவுக்கு போவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அத்தை எந்த அளவுக்கு யோசிச்சாங்கன்னா நீ அதுக்கு மேல யோசனை பண்ணி இப்படி ஒரு திட்டத்தை போட்டுட்டியே, அத்தை நல்ல இப்ப வசமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாம அந்த மகாலிங்கத்தோட கோவம் இப்ப எல்லாமே வந்து புவனேஸ்வரி பக்கம் தான் திரும்பும். அதனால புவனேஸ்வரிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கறதுக்காக போகும்போது கண்டிப்பா அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே மாயா சொல்றாங்க, அதுதானே வேணும், அந்த புவனேஸ்வரி கூட சேர்ந்தனால தானே மகாலிங்கம் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், அதனால புவனேஸ்வரிக்கு சரியான ஒரு செக்கு வச்சாச்சு மகாலிங்கத்தை வச்சே, இப்போ வந்து எல்லாருமே இந்த செக்கில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாயா உங்களுக்கு தான் உண்மையிலே ரொம்பவே நன்றி சொல்லணும், உண்மையை சொல்ல போனாக்கி எனக்கு வந்து இப்போ சாரு கிடைச்சிருவானே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, ஆனால் சாருவை பற்றி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து சாருவை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியுது, அதனால தானே சாருவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க அப்படிங்கும்போது, சாரு வேணா என்னை லவ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நான் வந்து படிக்கும்போது நான் அவளை லவ் பண்ணினேன், அதனால கண்டிப்பாக வந்து சாரு வந்து எனக்கு கிடைச்சா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், கண்டிப்பாக வந்து சாரு உங்களை பற்றி நல்லபடியாகவே புரிஞ்சுக்கிடுவா, புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து அவள் ஏற்றுப்பா, கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது, நீங்கள் நினச்ச மாதிரிக்கே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. ஆனால் அந்த மகாலிங்கமும் இந்த புவனேஸ்வரியும் இருக்கிற வரைக்கும் சும்மா இருக்கிற மாட்டான், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தையும் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே தனாவும் கதிரும் சொல்கிறாங்க, சாருவோட மனசு மாறணும் கண்டிப்பாக, அப்படி சாருவோட மனசு மாறிடுச்சுன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனால் அத்தையும் புவனேஸ்வரியும் மகாலிங்கம் இருக்கவங்க இருக்க வரைக்கும் இந்த மாதிரிக்கு இந்த பிரச்சனை வந்து முடியவே முடியாது. ஆனால் அவங்களுக்குள்ளேயே இப்போ நீ ஒரு பிரச்சனை நீ ஏற்படுத்தி கொளுத்தி போட்டுட்ட பத்தியா, இப்போ அவங்களுக்குள்ளேயே முட்டி மோதிக்க போறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து ரொம்பவே பதட்டத்தோட வீட்டில் இருக்கவும் அப்போ சாரு வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ சாரு கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இது கேட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்த சொல்றீங்க, மாப்பிள்ளை தூக்கிட்டாங்களா, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அது மட்டும் இல்ல, அதுக்கு காரணம் இந்த புவனேஸ்வரி தான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போறோன்னு தெரியலையே, நாளைக்கு விடிஞ்சாய்க்கு தாலிக்கு வைக்கிற ஃபங்க்ஷன் வர வரப்போகுது. அது மட்டும் இல்லாம நாளைக்கு தான் உங்க ரெண்டு பேருடைய கல்யாணம் நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு இப்படி நம்ம ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருந்தோம். ஆனா இந்த மாதிரி ஒண்ணு நடந்து போச்சுதே. அந்த புவனேஸ்வரிக்கால அவ சும்மாவே விடக்கூடாது. அநேகமா அவ வந்து எங்க அண்ணன் குடும்பத்தை வந்து நாசம் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த மாதிரிக்கும் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதனால அவளுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ அதுதான் எனக்கு தெரியல அப்படின்னு பத்மா ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. இந்த மாயை பத்தி சந்தோஷப்படுதாங்க. அடுத்து என்ன நடக்கும் பார்க்க.